மத்திய அரசின் இ பஸ் சேவா திட்டத்தின் கீழ் புதுவைக்கு எழுபத்தைந்து குளிர்சாதன பேருந்துகளை வழங்க தீர்மானித்து முதற்கட்டமாக இருபத்தைந்து பேருந்துகளை மத்திய அரசு வழங்கியுள்ளது. இந்நிலையில் புதுவை மாநிலம் காரைக்கால் பகுதிக்கு ஒரு பேருந்து கூட புதுவை அரசு ஒதுக்கீடு செய்யவில்லை என்றும், காரைக்கால் மாவட்டத்தில் இதுவரை பேருந்துகள் இயக்கப்படாத கிராம பகுதிகள் உள்ளதால் புதுவைக்கு ஒதுக்கீடு செய்த எழுபத்தைந்து பேருந்துகளில் காரைக்கால் மாவட்டத்திற்கு பேருந்துகளை பகிர்ந்தளிக்க வேண்டும் என காரைக்கால் போராளிகள் குழுவின் தலைவர் வழக்கறிஞர் கணேஷ் தலைமையில் காரைக்கால் போராளிகள் குழுவினர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். மேலும் புதுவைக்கு வழங்கப்பட்ட பேருந்துகளை காரைக்கால் மக்களின் பயன்பாட்டுக்கும் கொண்டு வர வேண்டும், மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களும் இதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காரைக்கால் போராளிகள் குழு சார்பாக காரைக்கால் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்குறோம். நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மத்திய அரசு என்ன பண்ணிருக்குன்னு கேட்டிங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் இ பஸ் சேவா ஸ்கீமுக்கு கீழே எழுபத்தஞ்சு பஸ் pondicherry க்கு கொடுத்துருக்கு. அதில் இருபத்தஞ்சு பஸ் வந்து ஒம்பது மீட்டர் உள்ள குளிர்சாதன பஸ் ஏசி பஸ்ஸும், ஐம்பது பஸ்ஸு பன்னெண்டு மீட்டர் உள்ள பஸ்ஸும் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி சொல்கிறது, ஒரு பஸ்ஸு மாதத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் ஓடணும். ஒம்பது மீட்டர் உள்ள பஸ்ஸு, பன்னெண்டு மீட்டர் உள்ள பஸ்ஸு ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடணும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதை பேஸ் பண்ணி தற்போதைக்கு இருபத்தஞ்சு இ பஸ்ஸு ஏசி பஸ்ஸு புதுச்சேரியில் ஓடிட்டு இருக்குது. காரைக்காலுக்கு ஒரு பஸ்ஸு கூட இது வரைக்கும் கொடுக்கல. இந்த டிரான்ஸ்போர்ட் கமிஷனரோ போக்குவரத்துறை அமைச்சரோ முதல்வரோ எந்த நடவடிக்கையும் எடுக்கல. காரைக்காலில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் இது சம்மந்தமாக கேட்காம இருக்கிறது காரைக்கால் மக்கள் சார்பாக மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்குது.